என்னால் இந்த சமூகத்திற்கு ஏதாவது கொடுக்க முடியும் என்று அந்த வைராக்கியத்தை வைத்தார். இன்றும் வரலாற்றில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். மதினாவுக்குள்ள ஒரு ரூபா கூட இன்வெஸ்ட்மெண்ட் இல்லாம வந்து இறங்கினவர் ஒரு வியாபாரி. ஒத்த ரூபா கிடையாதுங்க. மார்க்கெட்டுக்குள்ளே அவர் போகும் பொழுது ஒரு ரூபாய் கிடையாது அவரிடத்தில். அவருக்கு பெயர் தான் Abdul Rahman bin Auf. Abdul Rahman bin Auf ரலியல்லாஹு அன்ஹு மதீனாவுக்குள்ள எல்லாம் வந்த பின்னாடி சஹாபாக்களுக்கு மத்தியில உஹ்வத்துல் இஸ்லாம், ரசூலுல்லாஹ் ஒரு சகோதரத்துவத்தை பின்னி பிணைஞ்சாங்க. மக்காவுல வந்து முஹாஜிர் சஹாபாக்கள், மதீனால இருக்கக்கூடிய அன்சாரி சஹாபாக்கள் ரெண்டு பேர்த்தையும் சேர்த்து வச்சுட்டு, நீங்க ரெண்டு பேரும் உடன்பிறவா சகோதரர்கள், அதாவது இஸ்லாமிய உறவு இது, அதனால நீங்க அண்ணன் தம்பி எப்படி இருப்பாங்களோ அதை விட மேல இருக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. இந்த அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப் ரலியல்லாஹுக்கு சஅத் பின் ரபீ அப்படின்னு ஒரு சஹாபி இருந்தாங்க, மதீனாக்காரர். அவங்க ரெண்டு பேர்த்தையும் ஜாயின் பண்ணி விட்டாங்க. எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க, நீங்க திரும்ப திரும்ப கேள்விப்பட்ட விஷயமாக இருக்கும். எல்லாத்தையும் கொடுக்க முன் வந்தார் சஅத் பின் ரபி. எல்லாத்தையும் சொத்துல பாதி கொடுத்துட்றேன், தோட்டம் ரெண்டுன்னா உங்களுக்கு ஒண்ணு எனக்கு ஒண்ணு, கடை ரெண்டுன்னா உங்களுக்கு ஒண்ணு எனக்கு ஒண்ணு, சொல்ல போனா ரெண்டு மனைவி நான் கட்டியிருக்கிறேன், நீங்க விரும்பினா யாரை கை காட்டுறீங்களோ, என்னுடைய இஸ்லாமிய சொந்தம் எவ்வளவு இறுக்கமானது என்றால் அவருக்கு பிரியமானால் என்னுடைய மனைவியை நான் விவாகரத்து செய்து அந்த இத்தா காலம் கழிஞ்சதுக்கு பின்னாடி உங்களுக்கு நான் கல்யாணம் முடிச்சு கொடுக்குறேன். இது உச்சபட்சமான பெருந்தன்மை. அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு எல்லாத்துக்கும் மண்டையாட்டல, உங்களுடைய பெருந்தன்மைக்கு நான் மெச்சிக் கொள்கிறேன், உங்களுக்காக வேண்டி அல்லாஹ்விடத்திலே துவா செய்கிறேன், நீங்கள் பெருந்தன்மையோடு இருக்கிறீர்கள், ஆனால் எனக்கு இதுவெல்லாம் வேண்டவே வேண்டாம். எங்கே கடை வீதி அதை மட்டும் காட்டுங்கள். அதில் அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு கடை வீதியை காட்ட சொன்னாங்க. கைனுகா அப்படின்னு ஒரு கடை வீதி இருந்துச்சு மதீனால, அதை காட்டி கொடுத்தாங்க. ஒரு ரூபா கூட இல்லைங்க. கடன் வாங்கி கொண்டு போனார், கடன் வாங்கி கொண்டு போனார், சந்தைக்கு போனார், தொழிலை துவங்கினார். அவர் துவங்கின தொழில் எது தெரியுமா? ஃபர்ஸ்ட் முதல்ல வெண்ணெயை வாங்கி விற்பனை செய்தார். போடா வெண்ணெய் அப்படிம்போம் இல்ல, ஏதாவது சொல்றதா இருந்தா அந்த வெண்ணெய் தான் முதல் தொழில் அவருக்கு. அதை வைத்து துவங்கினார். ஒரு சில நாட்களிலேயே வாங்கிய கடனை அடைத்தார். அதற்கடுத்து பாலாடை கட்டியை வாங்கி வியாபாரம் செய்தார். அப்படியே படிப்படியாக படிப்படியாக முன்னேறி குறுகிய காலத்திலே எந்த அளவிற்கு மதீனாவில் பெயர் பெற்ற செல்வந்தராக மாறினார் என்றால், அவருடைய அந்த செல்வ நிலை எவ்வளவு உயர்ந்ததுன்றதுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன், இதை வச்சா நீங்க புரிஞ்சுக்கிங்க. ஆயிஷா அம்மா சொல்லுவாங்க, தாஜிருர் ரஹ்மான், ரஹ்மான் ஆகிய அல்லாஹுவின் வியாபாரி இவர். ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்களாமா, அல்லாஹ்வுடைய வியாபாரி இவர். எந்த நேரம் பார்த்தாலும் மதீனாவினுடைய அவுட்டர்ல 500 ஒட்டகம் சரக்கோடி நிற்கும். எந்த நாட்டுக்கு போச்சுனாலும் போகும், எந்த பகுதிக்கு சரக்கு சப்ளை பண்ணாலும் தயார். இன்னைக்கு ஆர்டர் கொடுங்க, நாளைக்கு அனுப்பிடலாம், அல்லது இந்த வாரத்தினுடைய எண்டில் அனுப்பிடலாம், அப்படிலாம் கிடையாது. உடனுக்குடன் எங்கே உலகத்தில் எந்த பாகத்தில் வேண்டுமானாலும் உடனடியாக அனுப்பி வைப்பார்கள். எப்பொழுதுமே தயார் நிலையில் இருக்கும்.
அன்னைக்கே மிகப்பெரிய மல்டி மில்லியனரா வாழ்ந்திருக்காங்க ஹஜ்ரத் அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு. இங்க யோசிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, ஒரு ரூபா கூட இல்லையே, நம்ம சொந்த ஊரு கூட கிடையாது, இது வெளியூர்ல இருந்தா வந்திருக்கோம், அகதிகளா ரெஃப்யூஜிஸா இருக்கோங்க. நம்ம வந்து நம்ம என்னத்தை பண்றது, இங்க வந்து பெருசா என்ன சாதிக்கிறது, பெருசா எங்கிட்டு சம்பாதிக்கிறது அப்படிலாம் நினைக்கவே இல்லை அவரு. அவர் நினைத்தது, அல்லாஹ் நாடினால் யாருக்கும் எதையும் கொடுப்பான், முயற்சி மட்டுமே வேண்டும், சுய ஒழுக்கமும் சுய கட்டுப்பாடும் முயற்சியுமே வேண்டும், அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வேண்டும். இது என்னிடத்தில் இருக்கிறது, நான் வாழ்க்கையில் ஜெயிப்பேன், நான் ஜெயிப்பேன், இதிலே ஜெயித்து காண்பித்தார். அதில் செய்த அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அப்படி நினைக்கவில்லை, எனவே வாழ்க்கையிலே ஜெயித்தார்கள். அன்பான சகோதரர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படித்தான் நமக்கு எண்ணப்பாடுகளை சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள். நம்மால் முடியாது, என்னாலெல்லாம் அது முடியாது, நாமெல்லாம் அதை செய்ய முடியாது, நமக்கு என்ன பின்னாடி சோர்ஸ் இருக்கிறது, நமக்கு என்ன பலம் இருக்கிறது என்றெல்லாம் ஒருபொழுதும் நீங்கள் மனக்கோட்டை கட்டாதீர்கள். அதை தகருங்கள், முதலிலே அந்த எண்ணத்தை உடையுங்கள். எங்களால் முடியும், எங்களால் இது சந்திக்க முடியும், இதற்கு நாங்கள் முகம் கொடுப்போம், இதை நாங்கள் மிகச் சிறப்பாக செய்வோம் என்று நினையுங்கள். நிச்சயம் அல்லாஹ் அதை உண்மைப்படுத்தி காட்டுவான் இல்லையா? உமர் ரலியல்லாஹு அன்ஹுங்க இஸ்லாமிய வரலாற்றில் இரண்டாம் ஜனாதிபதி, இஸ்லாமிய வரலாற்றில் இரண்டாம் ஜனாதிபதி சையதுனா உமர் ரலியல்லாஹு அன்ஹு. அவங்க வாலிபராக இருக்கும் பொழுது அவங்க அத்தாவுடைய ஒட்டகங்களை எல்லாம் எடுத்து மேய்க்கிறதுக்காண்டி போவார். மேய்ச்சிட்டு ரிட்டர்ன் வரும் பொழுது பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 ஒட்டகங்கள் இருக்காது. இருக்கும் பொழுது பார்த்தா அவ அத்தா சொல்லுவாங்களாம், ஏப்பா உமரு இம்பிட்டு பெரிய ஆளா இருந்துட்டு ஒட்டகங்களை கூட உனக்கு மேய்க்க லாய்க்கு இல்லையா, நீ கொண்டு போன ஒட்டகத்தை எண்ணி பார்த்து திருப்பி கொண்டு வர்றதில்ல, என்ன புள்ள நீ, நீலாம் வாழ்க்கையில எங்கிட்டு ஜெயிக்க போற, நீலாம் வாழ்க்கையில முன்னேறவா போற, உன்னைய பார்த்தாலாம் உருப்புற மாதிரி தெரியல என்று ஹத்தாப் என்ற உமர் ரலியல்லாஹுடைய தகப்பனார் இளம் வயதிலே இருக்கக்கூடிய உமரை பார்த்து சொன்னார். நான் அப்படியெல்லாம் அந்த வார்த்தைகளை கேட்டு நாணப்பட்டிருக்கிறேன் என்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு பின்னால் காலத்துல சொல்றாங்க. அதற்கு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அப்பா இப்படி சொல்றாரே, நம்மளால முன்னேற முடியாதா, நம்மள அப்படித்தானா, ஒட்டகம் கூட மேய்க்க முடியாதா அப்படின்னு நினைச்சு அந்த வார்த்தையை வாங்கி தலையில வச்சுக்கிட்டு அப்படி முடங்கி போயிடல, எழுந்தார்கள். என்னாலா முடியாது ஒட்டகங்களை மேய்க்க, நான் ஒட்டகங்களை கூட மேய்க்க தகுதி இல்லாதவன் என்றால் என்னை பார்த்து நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். உலகம் சொல்ல வேண்டும் இந்த உமர் யார் என்று, நான் அப்படி வாழ்ந்து காட்டுகிறேன் பாருங்கள் என்று நினைத்தார், முயற்சித்தார். சற்றேறக்குறைய 10.5 ஆண்டு கால இஸ்லாமிய வரலாற்றில் ஹிலாஃபத் என்கின்ற ரசூலுல்லாஹுக்கு பின்னால் மிகச்சிறப்பான ஆட்சியை கொடுத்தவர்கள் ஹஜ்ரத் சையதுனா உமர் ரலியல்லாஹு அன்ஹு.
வீரத்துக்கு மட்டும் அவர் பெயர் போனவர் இல்லை, விவேகத்திற்கும் பெயர் போனவர். மிகச்சிறந்த ஆளுமை பண்பு உமர் ரலியல்லாஹு இடத்திலே உண்டு. நிர்வாக திறன், ஒரு நிர்வாகம் என்றால் எப்படி நடத்த வேண்டும் என்பதிலே மிக துல்லியமான ஞானமும் தீட்சண்யமும் பெற்றவர் சையதுனா உமர் ரலியல்லாஹு அன்ஹு. மக்கள் நலனின் மீது எவ்வளவு தூரம் அக்கறை காட்ட வேண்டும் என்பதை அவர்களுடைய ஆட்சி முழுக்க நீங்கள் வாசித்தால் புரிந்து கொள்ளலாம். வியூகங்கள் வகுத்து எதிரிகளை எப்படி கையாள வேண்டும் என்கின்ற மிகச்சிறந்த பக்குவமும் ஞானமும் பெற்றவர் சையதுனா உமர் ரலியல்லாஹு அன்ஹு. 10.5 ஆண்டு கால ஆட்சியை கொடுத்தார். திருக்குரானில் சற்றேறக்குறைய 26 வசனங்களுக்கும் அதிகமாக உமருடைய கருத்துக்கு ஒத்து அப்படி இறங்குச்சு. உமர் ரலியல்லாஹு ஒரு கருத்து சொல்லுவாங்க, அதுக்கு ரிலேட்டடா அப்படி குரான்ல ஒரு வசனம் இறங்கும். அடுத்து ஒரு கருத்து சொல்லுவாங்க, அப்படி குரான் வசனம் இறங்கும். இதுக்கு மேல ஹைலைட்டா ஒன்று சொல்லவா? இதுக்கு மேல ஹைலைட்டா ஒன்று சொல்றேன் கேட்டுங்க. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, திர்மிதியிலே இந்த ஹதீஸ் வந்திருக்கிறது, ஹாக்கிம்லே வந்திருக்கிறது, முஸ்னத் அஹமதிலே வந்திருக்கிறது. லவ் கான பஅதி நபியுன் லகான உமர் இப்னுல் கத்தாப். எனக்கு பின்னால் நபி கிடையாது, அப்படி எனக்கு பின்னால் நபி இருக்குமானால் உமர் தான் அந்த நபியா வந்திருப்பார். நான் எனக்கு பின்னாடி நபி கிடையாது, நான் தான் இறுதி தூதர். என்னோடு ஹத்துமுன் நுபுவத், நுபுவத் என்பது முத்திரை பெற்று விட்டது. அதுக்கு பின்னால் நபின்ற அந்த பாபு, அந்த கேட் ஓபன் ஆகாது, முடிஞ்சிருச்சு. ஆனால் எனக்கு பின்பு நபி வருகை என்பது ஒன்று அல்லாஹுவின் தீர்மானமாக இருக்குமானால் உமர் அதற்கு 100% தகுதியானவர். எங்க நீ யோசிக்கணும், ஒட்டகமே மேய்க்க தெரியாதுப்பா உனக்கு அப்படின்னு சொல்லப்பட்டவர் அந்த உமர் தான் நபியாக கூட வருவதற்கு தகுதி இருக்கிறது அவருக்கு என்று பெருமானாரால் புகழப்பட்டார். இங்க விஷயம் என்ன, ஒன்னே ஒண்ணுதான். அந்த வார்த்தையை வாங்கி மண்டையில வச்சுட்டு அவங்க முடங்கி பேர்ல வாழ்ந்து காட்டுறேன் நான். என்னையவா நீங்க ஒழிச்சுக்கிட்டு நினைக்கிறீங்க? என்னுடைய முன்னேற்றத்தையா நீங்க தடக்கற்கள் போட்டு நீங்க முடக்கணும்னு நினைக்கிறீங்க? உங்களுக்கு முன்னாடி நான் எப்படி வாழ்றேன் பாருங்க, எப்படியான ஒரு நிலைக்கு நான் உயர்கிறேன் பாருங்கள் என்ற தன்னம்பிக்கையும் அந்த ஆர்வமும் விடாமுயற்சியும் சுய ஒழுக்கமும் கட்டுப்பாடும் தான் வாழ்க்கையில் அவரை தலைநிமிர வைத்தது. அன்பான சகோதரர்களே, பலஸ்தீனத்திலே பல்வேறு விதமான இடைஞ்சல்களோடு 2 வருஷம் இல்லை, இது நமக்கு தெரியுது, இப்ப 2 வருஷம் தொடர் போர், கிட்டத்தட்ட 50-60 ஆண்டு கால யுத்தம் இது. 50-60 ஆண்டு காலமாக பலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய, குறிப்பாக கசாவினுடைய மக்கள், அதை சுற்றி இருக்கக்கூடிய மக்கள் பல நேரங்களில் யுத்தம் தொடுக்கப்பட்டு அங்கிருந்து அவர்கள் விரட்டி அடிக்கப்பட்டு உயிர்கள் கொல்லப்பட்டு அகதிகளாக பல நாடுகளுக்கு தஞ்சம் புகுந்திருக்கிறார்கள். அப்படி அகதிகளாக தஞ்சம் புகுந்தவர்களில் ஒருவர் தான் உமர் அல் யாஹி என்று சொல்லக்கூடிய ஒருவர்.
கசாவிலிருந்து கிளம்பி பக்கத்தில் இருக்கக்கூடிய ஜோர்டான் நாட்டில் போயிட்டு அகதிகளினுடைய முகாமிலே தங்கி படித்து, அந்த படிப்பில் நல்ல ஊன்றி படித்து, இன்னைக்கு 2025 உலகளாவிய அளவில் இருக்கக்கூடிய திறமைசாலிகள், குறிப்பாக ஆற்றல் மிகுந்த திறமைசாலிகளை பொறுக்கி எடுத்து ஒவ்வொரு துறை சார்ந்த நோபல் பரிசு வழங்கப்படுது இல்லையா? இந்த உமர் அல் யாஹி என்பவருக்கு 2025ற்கான வேதியியல் கெமிஸ்ட்ரிக்கான நோபல் பரிசை அந்த குழுமம் அறிவித்திருக்கிறது. நீங்க யோசிக்கணும், பலஸ்தீனத்தில் பிறந்தவர், குண்டுகளுக்கு மத்தியிலே அந்த சத்தங்களுக்கு மத்தியிலே வாழ்ந்தவர், அந்த நாட்டை விட்டு துரத்தி அடிக்கப்பட்டவர், அகதிகள் முகாமிலே போய் தங்கி பசியோடும் பட்டினியோடும் தண்ணீர் கூட இல்லாமல், குடிப்பதற்கு சரியான சுகாதாரமான தண்ணி இல்லாமல் பல இழப்புகளை கண்ணுக்கு எதிராக சந்தித்து அந்த நெருக்கடியில உட்கார்ந்து படிச்சு, இதன் மூலமாக நான் உலகத்திற்கு ஒன்றை சொல்ல விரும்புகிறேன் என்ற எண்ணத்தோடு இருந்தவர் இன்று அகதிகள் முகாமிலே தங்க வைக்கப்பட்டவர். சவுதி அரசாங்கம் கூப்பிட்டு அவருக்கு சிட்டிசன்ஷிப் கொடுக்குது. நீங்க எங்க நாட்டில் நீங்க இருந்துக்கலாம், எங்க நாட்டினுடைய பிரஜை மாதிரி. அமெரிக்கா கூப்பிட்டு அவருக்கு அந்த இதை, அதாவது குடியுரிமையை கொடுக்கிறது, எங்கள் நாட்டில் நீங்கள் வந்து இருந்து கொள்ளலாம். ஒன்றே ஒன்று மட்டும்தான் விஷயம், நம்மால் முடியுமா? தண்ணி இல்லையே, சாப்பாடு இல்லையே, குண்டு சத்தமா கேக்குதே, எப்படி ஒரு ஈர்ப்போடு ஒரு மன ஓர்மையோடு படிப்பது? அப்படிதான் இப்படி இருந்துட்டு போய் சேர வேண்டியதுதான் என்றெல்லாம் அவர் நினைக்கவில்லை. அவர் நினைத்தது, நிச்சயம் இந்த இடைஞ்சல்களுக்கு மத்தியிலும் என்னால் உயர முடியும், வானத்தை எட்டி பிடிக்க முடியும் என்று நினைத்தார். இன்று உலகம் உமர் அல் யாஹி என்கின்ற பலஸ்தீனத்துக்காரர் ஒரு முஸ்லிம் நோபல் பரிசு பெறுகிறார், அவரை கொண்டாடி கொண்டிருக்கிறது. ஒரு விஷயத்தை மட்டும் கவனத்தில் கொள்ளுங்க. நிறைய நபர்கள் நாம் கேள்விப்பட்டிருப்போம், வெற்றி பெற்றவர்கள் எல்லாம் சொல்லக்கூடிய வார்த்தை, நான் எப்படி படிச்சேன் தெரியுமா? பேப்பர் போடுவேன் வீடு வீடா போயிட்டு, ராத்திரி எல்லாம் கண் முழிச்சிருப்பேன், எங்க வீட்டுல விளக்கு கூட கிடையாது, எரிப்பதற்கு விளக்கு கிடையாது, மண்ணெண்ணெயை வாங்கி வைத்து சிமிலி விளக்கு என்று சொல்வார்கள் எங்கள் பகுதிகள் எல்லாம், அந்த மாதிரியான எண்ணெயை ஊத்தி எரிய வைத்து விட்டு தான் நான் படிப்பேன். பல நேரங்களில் இரவிலே நான் உணவுகளை எல்லாம் எடுத்து கொண்டு போய் சப்ளை செய்வேன். அந்த வேலையை பார்த்து இப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு தான் நான் படித்திருக்கிறேன், இன்னைக்கு நல்லா இருக்கேன் என்று சொல்றத நம்ம பல பேர் கேட்டோம். ஒரு விஷயத்தை மட்டும் நீங்க புரியணும், நம்ம எல்லாரும் புரியணும். இந்த உலகத்தின் தன்மை என்ன தெரியுமா? ஜெயித்தால் மட்டும்தான் உலகம் கொண்டாடும். உலகத்திலே யார் ஜெயிக்கிறார்களோ அவர்களை மட்டும்தான் உலகம் கொண்டாடும். கொண்டாட மட்டும் செய்யாது, உரிமையாக எடுத்துக்கொள்ளும். இவர் எங்கள் ஊர்க்காரர், எங்கள் நாட்டுக்காரர், எங்கள் பகுதிக்காரர், நான் பார்த்திருக்கிறேன் இவரை சின்ன பிள்ளையிலே, அவருடைய படிப்பின் காலம் எங்களுக்கு பக்கத்தில் தான் என்று அவர்களை தங்களோடு இணைத்துக் கொள்வதற்கு உலகம் நினைக்கும். ஆனால் ஜெயிக்கும் முறை உலகம் உங்களை ஜெயிக்கவே விடாது.
குறை சொல்லிக் கொண்டே இருக்கும், ஏசிக்கொண்டே இருக்கும், பேசிக்கொண்டே இருக்கும், இடைஞ்சல்களாக கற்களை போட்டுக்கொண்டே இருக்கும், உங்கள் முன்னேற்றத்திற்கு தடையை அடுத்தடுத்து ஏற்படுத்தி கொண்டே இருக்கும். அதையெல்லாம் கடந்துதான் அடுத்து உங்கள் ஜெயிக்கிறதை நோக்கி, அந்த இலக்கை நோக்கி நீங்கள் நகர வேண்டும். நீங்கள் நகர்ந்து அதை எட்டி பிடித்து விட்டால் யாரெல்லாம் உங்களை ஏசினார்களோ, பேசினார்களோ, தடை கற்கள் போட்டார்களோ அவர்களெல்லாம் உங்களை கட்டி பிடித்துக் கொள்வார்கள். நீங்கள் உங்களால் தான் எங்களுக்கு பெருமை, உங்களால் தான் எங்களுக்கு பெருமை என்று தங்களுடைய ஆதாயத்திற்கு, தங்களுடைய பெருமைக்கு நம்மை இணைத்துக் கொள்வார்கள். இதுதான் இன்றைக்கு உமர் அல் யாகியின் மூலமாகவும் பார்க்கிறோம். எனவே.